இந்து புராணங்களின்படி இன்று புதன் பகவானைப் பற்றி காண்போம். புதன் பகவான் இந்து புராணங்களில் சோமன் என்கிற சந்திரன், தாரா அதாவது குரு பகவானின் மனைவி, இவர்களுடைய புதல்வனாக கருதப்படுகிறார். இதனால் புதன் பகவான் புத்திசாலி, கலக்கமில்லாத அறிவு, பாடுபட்டு உயர்த்தும் ஆற்றல் கொண்டவர். அவன் பிறப்பு சம்பந்தமாக சந்திர தாரா கதையில் பல தத்துவத்தன்மை உள்ளது. ஜோதிடத்தில் புதன் ஒரு நியாயாதிபதி கிரகம், அதாவது அடுத்தவன் எப்படி இருக்கிறானோ அது போலத்தான் நடக்கிறான். அவன் நல்ல கிரகத்துடன் இருப்பதால் அதிக நன்மை தருவான். பாதக கிரகத்துடன் சேர்ந்தால் பாதிப்பு கொடுப்பான். அதனால் புதன் ஒரு நடுநிலை கிரகம். புதன் பகவான் கட்டுப்படுத்தும் மனித குணாதிசயங்கள்: அறிவு, புத்திசாலித்தனம், பேசும் நடை மற்றும் குரலில் இனிமையாக இருக்கும். மென்மையான பேசுவார்கள் மற்றும் தந்திரமான பதில் அளிப்பார்கள். வணிகம், நிதி மேலாண்மை துறையில் லாப நஷ்ட கணக்குகள், மார்க்கெட்டிங், வணிக தந்திரங்கள் மற்றும் விரைவான முடிவெடுக்கும் திறன் கொண்டவர்களாக இருப்பார்கள். கலைச் சிந்தனையில் எழுத்து, பாடல், வடிவமைப்பு, ஓவியம், ஊடகத்துறைகள் ஆகியவற்றில் சிறந்து விளங்குவார்கள். புதன் பகவான் வலுவாக இருந்தால் நமக்கு மிக கூர்மையான அறிவு, வேலைகளில் வேகம், பேச்சு திறமையில் பிரகாசம், வணிகத்தில் பெரும் லாப வளர்ச்சி, புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளும் திறன், நிதானமான முடிவுகள், கணினி ஐடி மதிப்பெண் சார்ந்த துறைகளில் வெற்றி பெறுவார்கள். புதன் பகவான் வலுவாக இருந்தால் teachers, traders, bankers, accountants, lawyers, journalists, YouTubers, digital creators, designers, IT professionals துறையில் இருப்பவர்கள் சிறந்த வெற்றி அடைவார்கள்.